ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஒரு வழியாக தீபாவளியெல்லாம் முடிஞ்சு ஒரு வழியெல்லாம் மறுபடியும் பழைய நிலைமைக்கு திரும்பியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் இன்னைக்கு காலையிலேருந்து வீடியோ போடணுன்னு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேங்க. கண்டென்ட்டும் ட்ரை பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து எல்லாமே வந்து பண்ணிட்டேன். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலையில் எட்டு மணிக்கு ஆரம்பித்த வேலை இப்போ வரைக்கும் மணி இப்போ என்ன ஆகுது? இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நேரம் I think பன்னெண்டே கால் பன்னெண்டரை மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ கூட சரியாகலை, இன்னும் ப்ராசஸிங் ப்ராசஸிங் சொல்லி போயிட்டே இருக்குது. இது எனக்கு மட்டும்தான் இந்த இஷ்யூஸா இல்லை வேறு யாருக்கா இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கா என்னங்கிறது நீங்கள் வீடியோ யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நானும் வீடியோ போடுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். நிறைய வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துடுச்சு எனக்கு. ஏன்னா நவமூலிகை அப்டேட் வேறு போட்டேன்னா, அக்கா மூணு நாலு நாளாக வீடியோ காணோம், அப்டேட் போட்டிருக்கீங்க, என்னாச்சு என்னாச்சுன்னு மெசேஜ் வேறு. தீபாவளி டைம் வேறையா, அதனால் ஒரு த்ரீ டேஸ் வந்து ரெஸ்ட் எடுத்துக்கலாம், போட்டுக்கலாம் அப்புறம்னு சொல்லி நினச்சி விட்டுட்டேன். இன்றைக்கி வீடியோ போட்டேன் போடலான்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணிட்டேன். பார்த்தா அப்லோட் இஷ்யூஸ் வேறு ஆயிடுச்சு. என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாம் மெசேஜ் மேலே மெசேஜ் போட்டுகிட்டே இருந்தீங்க. நவமூலிகைக்கு அப்டேட் போட்டிருக்கீங்களா, என்னாச்சு? போட்டுட்டேன். நடுவில் இந்த த்ரீ டேஸ் தீபாவளி டைம்ன்றனால கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன். அதனால தான் சரி மெசேஜ் கொடுத்துர்லாமே அப்படின்னு. நவமூலிகைக்கு நீங்கள் மெசேஜ் அனுப்புகிறவங்க எப்பவும் போல் வாட்ஸ்அப் நம்பர் நான் வீடியோவில் கொடுத்துட்றேன். இந்த Shorts உங்களுக்கு வந்துருச்சுன்னா I think clear ஆகிடும்னு நினைக்கிறேன். நான் அதனால தான் Shorts போட்டாச்சும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். நவமூலிகைக்கு இன்னும் ஃபோர் டேஸ் தாங்க டைம் இருக்குது. இருபத்தி ஆறாம் தேதி பஞ்சமி, இருபத்தி அஞ்சாம் தேதியோட டைம் முடியுது, சரிங்களா? இன்னொரு ஃபோர் டேஸ் தான் டைம் இருக்குது. ஸோ பேர்கள் கொடுக்குறவங்க முன்னாடியே கொடுத்துக்கோங்க. அண்ட் வந்துட்டு அனுப்புகிற இன்ஃபர்மேஷன் வந்து கொஞ்சம் படித்து பாருங்கள். ஏன்னா நீங்கள் நவமூலிகைக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுக்குறாங்க, நம்மளும் கொடுக்கணும், நமக்கும் சக்ஸஸ் நடக்கணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கொடுக்குறாங்க அந்த கடைசி நேரத்தில். சில பேர்லாம் மெசேஜ் வந்து படிக்கிறதே இல்லை. சிஸ்டர் நீங்கள் நம்பர் கொடுங்க, டைம் முடிஞ்சிடும் டைம் முடிஞ்சிரும்னே தான் சொல்கிறீங்களே தவிர அது என்ன இன்ஃபர்மேஷனுங்கிறது நீங்கள் படித்தா தானே உங்களுக்கு அதை பற்றி என்னன்னு தெரியும். ஸோ அதுவும் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க சில பேர். எல்லாத்தையும் நான் சொல்கிறேன், ரெகுலராக கொடுக்குற ஃபைவ் இயர்ஸாக கொடுக்குறவங்களுக்கெல்லாம் தெரியும் இன்ஃபர்மேஷன். பட் இந்த புதுசாக பண்ணுறவங்களுக்கு தான் இன்ஃபர்மேஷன் புரியறதில்ல. அவங்க தான் டக்குன்னு நம்பர் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. நம்ம கடைசி நேரத்துலன்றங்காட்டி சில பேர்லாம் ரொம்ப சங்கடப்படுறீங்க. சிஸ்டர் ரொம்ப எமர்ஜென்சி ஹெல்த் இஷ்யூஸில் இருக்காங்க அப்படிலாம் சொல்லும் போது எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நான் நம்பர் கொடுக்குற மாதிரி இருக்குது. பட் என்னென்னா இன்ஃபர்மேஷன் தயவு செஞ்சு புரிஞ்சுட்டு பண்ணுங்கள், அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா இன்ஃபர்மேஷன் புரியாமல் பண்ணிங்கன்னா ஏதாவது டவுட்டுனா என்ன பண்ணுவீங்க? அதுக்காக தான் இன்ஃபர்மேஷன் புரிஞ்சுட்டு பண்ணுங்கன்னு ஒரு ஒரு வீடியோவில் நான் சொல்கிறேன். அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. லைனாக மெசேஜஸ் வந்துகிட்டே இருந்துச்சு. சரி Shorts போட்டாச்சு சொல்லிடலாமே அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. மெசேஜ் அனுப்புகிறவங்க அனுப்புங்க, நான் எல்லாத்துக்கும் ரிப்ளை நான் கொடுத்துருவேன். நாளைக்குள்ளே ரெடி ஆயிரணும்னு வராகியம்மன் கிட்ட வேண்டிக்கோங்க. எனக்கும் என்ன பண்ணுறதுன்னு தெரில, நானும் வராகியம்மன் தான் நம்பிட்டுருக்கேன். நாளைக்குள்ளே ரெடி ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக நாளைக்கு வீடியோ வந்துடும். ஸோ Shorts வந்துருச்சுனாலே நாளைக்கு வீடியோ வந்துடும், I think so அப்படி தான் நினைக்கிறேன். ஏன்னா காலையிலேருந்து போட்ட வீடியோவுக்கு ரெடி ஆகலை, ப்ராசஸிங்னு தான் வந்துச்சு. சரி Shorts ட்ரை பண்ணுவோமே தான் இன்ஃபர்மேஷன் உங்கள்கிட்ட சொல்லி நான் அதை ட்ரை பண்ணியிருக்கேன். எனக்காக வேண்டி நீங்களும் ப்ரேயர் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஏதோ ஒரு வழி கிடைக்கும். நீங்கள் யாராவது இது மாதிரி இஷ்யூஸ் பார்த்துருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ப்ராசஸிங்னு மட்டும்தான் வந்துட்டுருக்கு, சரிங்களா?